மாட்டிக்கிட்டு இதனுடைய விபரீதமும் புரியாமல் நிறைய பேர் என்ன செய்றாங்க, கடனை வாங்கி வீட்டை கட்டி பணம் பண்ணி வச்சுட்டு இவன் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுறாங்கம்மா, தப்பிச்சுக்கிறான். எப்படி சொல்லுவான், என்னை பார்த்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டதுக்கு பிறகு இனிமே இந்த உசுரை வச்சு நான் இனிமே என்ன செய்ய, உசுரை வச்சு யாருக்கு என்ன பிரயோஜனம்? கடன் கொடுக்குற கடனாளிக்கே உன் உசுரனால எந்த பிரயோஜனமும் இல்லையே, அதனால நான் வந்து செத்துருவான். ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க, என்ன தெரிந்தாலும் அவன் மானஸ்தையா இருந்தானா கவரி மான் ஜாதி இருந்துட்டு போ, வாங்கிட்டு கடனை கொடுத்து நிற்கிறான், அவனுக்கு என்னடா ஜவாபு? அவன் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு நிற்கிறான், அவனை திருப்பி எப்படி நீ கொடுக்க முடியும்? உயிரோட இருந்தாலும் கொடுக்க முடியுங்க. அதை கொடுத்திருந்தா நீ மானஸ்தன், அதை கொடுத்திருந்தா கவரிமான் ஜாதி. பல கோடியை வாங்கிட்டு தூக்கு போட்டுக்கிட்டு தொங்கியாச்சுன்னா அது அது அவன் கொடுத்தவன் என்ன என்ன கதிக்காலாம். இப்படித்தான் நம்ம மக்களுடைய கண்ணோட்டம் இருக்கிறது. இன்னொன்று, ஒரு பைசா பத்து பைசாவா இருந்தாலும் அதை வந்து பெரிய வெயிட் கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் ஒரு காசா அவனை பொறுத்தவரையில அப்படிங்கிறது. அவனுடைய திருப்தி இல்லாமல் கடன் தந்தா பார்த்தீங்களா, அவனுடைய திருப்தி இல்லாமல் ஒருத்தன் மௌத்தா போகக்கூடாது. நான் யாரும் ஒருத்தர் சொல்லியிருக்கிறேன், ஒரு ஷஹீதே ஆனாலும் சரி, கடன் இருக்கும் நிலையிலே அவன் சொர்க்கம் செல்ல முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, கடைசியாக ஒரு விஷயத்தை என்ன சொல்றேன், ஒருவனுக்கு நீங்கள் கடன் கொடுத்தீர்கள், அவன் உண்மையிலேயே கடனாளி, எதையுமே தர முடியலை. அப்படியான சூழ்நிலையில நாம் என்ன செய்ய வேண்டும்? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஹதீஸ்களை சொல்றாங்க. எப்படியெல்லாம் சொல்றாங்க தெரியுமா? ஒமன் அந்தார, யார் ஒருவன் கடனை கழிக்க முடியாமல் திண்டாடுகிறானோ, விழி பிதுங்கி நிற்கிறானோ, அவனுக்கு தவணையை நீட்டி கொடுங்கள். ரெண்டு நாலு மாசம் தரணும்னா இன்னும் பரவாயில்ல, ஆறு மாசம் தான் என்று சொல்லுங்கள். அப்படியும் அவனால் தர முடியாவிட்டால் அந்த கடனை நீங்கள் தள்ளுபடி செய்யுங்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ரெண்டு முறை தள்ளுபடி செய்வானேயானால், ரெண்டு முறை அவனுக்கு கடன் கொடுத்து அதை தள்ளுபடி செய்வானேயானால், அவன் தினந்தோறும் அவனுக்கு அந்த நூறு ரூபா கொடுத்தான், ரெண்டு தடவை நூறு ரூபா கொடுத்தான், இருநூறு ரியால் கொடுத்துருக்கான், தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தினந்தோறும் நூறு ரியால் அவன் சதக்கா செய்த நன்மை தொடர்ந்து அவனுக்கு எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். மறுமை நாளிலே எவனாவது ஒருவன் கடனை வாங்கிவிட்டு உண்மையிலேயே கடனை கழிக்க முடியாமல் திண்டாடுகிற போது, பரவாயில்ல கூப்பிட்டு இங்க வா, பரவாயில்ல விட்டுரு என்று ஒருவன் தள்ளுபடி செய்து விட்டானேயானால், மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவனுடைய தவறுகளை தள்ளுபடி செய்து இவனை சுவனத்திற்கு அனுப்புவார்.
இது மாதிரி நிறைய செய்திகளை ஒரு கடனாளிக்கு கடனை தள்ளுபடி செய்வதை பற்றி நமக்கு அட்வைஸ் செய்கிறது இஸ்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி செய்கிறாங்க. மன் நஃபஸல் மூமின முஅல்ல நஃப்ஸுல் மூமினி முஅல்லகத்துன் பிதைனிஹி ஹத்தா யுக்லா அலைஹி யுக்லா அன்ஹு. ஒரு மூமின் மரணித்து விட்டால் அவன் மீது கடன் இருந்தால் அந்த கடன் வந்து அவனுடைய சொர்க்கத்தின் பாதையை தடுத்து கொண்டே இருக்கும். அது தீர்க்கப்பட்டால் தான் இவன் சொர்க்கம் செல்ல முடியும் என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, நிறைய ஹதீஸ்களை சொல்றாங்க. மாவின் மாவின் முஸ்லிமின் வமன் வமன் எஸ்ஸர அன் அஸ்ரின், யார் கஷ்டப்படுகின்ற கடன் வாங்கி கொண்டு கட்ட முடியாமல் கஷ்டப்படுகிறவனுக்கு தள்ளுபடி செய்கிறானோ, எஸ்ஸர் அல்லாஹு அலைஹி ஃபி துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகத்து துன்பங்களையும். நீங்கள் ஒருத்தருக்கு நூறுரூவா கடன் கொடுத்தீங்க, அவனால் தர முடியல, பரவாயில்ல போயிட்டு போகுதுன்னு கூப்பிட்டு சொல்லிட வேண்டியது. ஏன்னா அவருடைய மன துன்பம் நீங்கிரும்ல. இல்லைன்னா உங்களை பார்க்க போகும்போதெல்லாம் அந்த கடன் ஞாபகம் தான் வரும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் தள்ளுபடி செய்து விடுவீர்களே ஆனால் அல்லாஹ் உங்களுடைய இந்த உலகத்து கஷ்டங்களையும் போக்குவான், மறுமையினுடைய கஷ்டங்களையும் போக்குவான். இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்ன செய்தி. அருமையான சகோதரர்களே, ஒரு மனிதர் பனி இஸ்ரவேல் காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு மனிதர் இன்னொருவர்கிட்ட ஒரு ஆயிரம் திருகம் அந்த காலத்தில் கடன் வாங்கியிருந்தார். வாங்கிய கடனை குறிப்பிட்ட தவணையில் நான் தந்துருவேன்னு சொல்லியிருந்தார். அவர் கப்பல் ஏறி வெளிநாட்டுக்கு, சுருக்கமாக சொல்கிறேன், கப்பல் ஏறி வெளிநாட்டுக்கு போனார். வெளிநாட்டுக்கு போனவர் அந்த தவணை வந்துடுச்சு, காசு சேர்த்துட்டாரு. ஆனால் அங்கேருந்து கொண்டுட்டு வந்து கொடுக்க முடியல. பழைய மாதிரி அந்த காலம், அதாவது அந்த காலத்தில் இப்போ மாதிரி ஹவாலாவா அல்லது வங்கி மூலமாகவா காசு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ அவர் என்ன செய்கிறாரு, ஆஹா கடன் தந்தவன் என்ன சூழ்நிலையில் இருக்கிறானோ தெரியலையே என்று அவனை பற்றி கவலைப்பட்டு அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த காசை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு மரத்துண்டு, மரத்தடி இருக்கு இல்லையா, உட்டு, அதை ஓட்டை போட்டு ஒரு கோடாரி எடுத்து அதுக்குள்ளே அந்த ஆயிரம் திருகத்தை உள்ளே வைக்கிறார். என்ன நம்பிக்கையில் வைக்கிறார் பாருங்க. உள்ளே வச்சு ஒரு லெட்டரை எழுதி வைக்கிறார். இன்னார் மகன் இன்னாருக்கு இன்னாருடைய மகன் இன்னார் எழுதி கொள்வது, உங்களிடத்தில் நான் பெற்ற கடனை உரிய காலத்தில் திருப்பி தருவதற்கான சூழ்நிலை எனக்கு இல்லாத காரணத்தினால் அல்லாஹ்வை நம்பி இதை நான் கடலிலே வீசுகிறேன், அல்லாஹ் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கட்டும்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி உள்ளே வச்சு நல்லா ஆணி வச்சு அடித்து தூக்கி கடலில் போட்டு அல்லாட்ட துவா செய்கிறார். யா அல்லாஹ், இது ஒரு பெரிய குற்றமாயிரும், நாளைக்கு நான் சொர்க்கத்துக்கு போக முடியாது, அதனால் இந்த காசை நீ எப்படி சேர்ப்பியோ அது ஓம் பொறுப்பு என்று அந்த பலகையை தூக்கி கடலிலே போட்டார். இங்கே ஊரில் என்ன நிலை, இவர் கடன் கொடுத்தவர் ரொம்ப டவுன் ஆகிட்டார். பொழப்பு தலப்பு ஒன்றுமில்லை, பசி, ஒரு பொழப்பு கிடைக்காதான்னு சொல்லி அவர் கடலோரமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் என்ன செய்யுது இந்த பலகை அப்படியே அச்சு பிசகாமல் நான் சொல்கிற செய்தி சஹீஹ் புகாரில் வருது.
அப்படியே அந்த பலகை மிதந்து வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் சொல்றாங்க, அந்த பலகையை இவர் என்ன செய்றார், எடுத்து வீட்டில் வந்து விறகாக பிளந்து விற்றால் லாபம் கிடைக்கும் என்று அந்த பலகையை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து கோடாரி எடுத்து பலகையை உடைத்தால் உள்ள இருந்து பணமும் கொட்டுது, லெட்டரும் விழுகுது. எடுத்து படித்து பார்த்தா காசு இவர் காசு, லெட்ரு இவருக்கு எழுதப்பட்டிருக்கு. அவர் அல்லாவை போற்றி புகழ்ந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு கடனை கொடுக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்து பணமும் இருந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்வின் மீது இந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கை வைப்பீர்கள்னா மற்ற காரியம் முந்ததோ பிந்ததோ இதை அல்லாஹ் நிறைவேற்றிடுவான். உங்களுக்கு கடனை கொடுக்கறதுக்குன்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுருங்க, சின்ன முயற்சி பண்ணால் போதும் சகோதரர்களே, கொடுத்துடணும். இந்த மாதம் கண்டிப்பாக கொடுத்துடணும். எல்லா காரியமும் அப்படித்தான். மனசுல மனசுல ஒரு உறுதிப்பாடு வச்சு முயற்சியில் இருந்து பண்ணோம்னா எந்த காரியத்தையும் மனுஷனால் நடத்த முடியாத காரியமும் கிடையாது. அதில் மிக முக்கியமானது, இன்னொருவரிடத்தில் நாம் பெற்ற கடனை உரிய காலத்திலே திருப்பி கொடுப்பதற்கு நாம் செய்யும் முயற்சி துரும்பளவு இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை உங்களுக்கு பரிபூரணப்படுத்தி உங்களுடைய கடன் சுமையை அல்லாஹ் குறைத்து விடுவான், போக்கி விடுவான் என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆகவே அருமை சகோதரர்களே, உங்களுக்கு என்னுடைய இந்த சின்ன உரையின் மூலமாக நான் சொல்ல வருவது ஒரே ஒரு முக்கியமான விஷயம். தயவு செய்து கடன் வாங்காதீங்க. அப்படியே நீங்க வாங்குறதா இருந்தா உங்க சம்பளம் ஒரு மாத சம்பளம் எவ்வளவு வரும் அந்த அளவுக்கு. ஏன்னா இப்ப கம்பெனிகள்ல நல்லது கெட்டது மௌத்தா போனா அவ்வளவுதான் தர்றான், அந்த கடனுக்காவது கொடுக்கலாம். அதிகபட்சமா போனா ஒரு மாத சம்பளத்தை நீங்க கடன் வாங்கலாம். ரெண்டாவது வந்து கார் வாங்க, ஆட்டோ வாங்க, மோட்டர் சைக்கிள் வாங்க, அப்புறம் வந்து வீடு கட்டுறதுக்கு, நகை வாங்குறதுக்கு, இந்த மாதிரியான உதிரியான காரியங்களுக்கெல்லாம் கடன் வாங்காதீர்கள். இந்த கடன் தான் உங்களை கொண்டு போய் வட்டியில கொண்டு போய் தள்ளிடுது. சில நேரத்தில் கடன் கிடைக்கலன்னா என்ன ஆகி போயிடுது, அஞ்சு பர்சன்டேஜ் தான், ரெண்டு பர்சன்டேஜ் தான் அப்படின்ட்டு என்ன செய்யுது, கொண்டு தள்ளிடுது. மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம், நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை முதல்ல அல்லாஹ் துவா செய்யுங்க, யாரெல்லாம் என்ன கடனாளி ஆக்கிறாத, இல்லை நபி நபி பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வருமா இருந்தால் எவ்வளவு தேவையோ அதை மட்டும் வாங்குங்கள். வாங்கும் பொழுது எழுதி கொள்ளுங்கள். குர்ஆன் அல்லாஹ் சொன்ன மாதிரி ரெண்டு சாட்சி போட்டு எழுதி கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து நீங்கள் வாங்குகிற பொழுது உங்கள் மனதிலே ஒரு உறுதி இருக்க வேண்டும், நிச்சயமா இந்த காசை குறிப்பிட்ட தவணைக்குள்ள திருப்பி கொடுத்தே தீர்வேன் என்ற அந்த உறுதிப்பாடு உங்களுக்கு இருந்தால் அல்லாஹ் அதை கொடுக்க வைப்பான்.
இந்த சிந்தனையோடு நாம் இருப்போமேயானால் நாம் சம்பாதிக்கிற காசுல பரக்கத் செய்யட்டும் அல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போமேயானால், நாம் பிற இடத்துல கையேந்தி கடன் வாங்கவோ, அவர்கிட்ட வந்து நாளைக்கு அவர் வந்து கடனை கேட்க போகும்போது கூனி குறுகி போய் தன்மானம் எல்லாத்தையும் விட்டுட்டு சுய கௌரவத்தை எல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து அவர்கிட்ட கையை கட்டிக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ, இதெல்லாம் ஒரு முஸ்லீமுக்கு இருக்கக்கூடாது. மனிதனாக பிறந்த யாருக்கும் இருக்கக்கூடாது. அதைத்தான் இஸ்லாம் இந்த உலகத்துக்கு சொல்லக்கூடிய முக்கியமான செய்திகளிலே ஒரு செய்தியாக சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து பிரிக்க முடியாத ஒரு அம்சமாக மாறிப்போன இந்த கடன் என்ற விஷயத்தில் நாம் கவனமாக இருப்பதற்கு வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வாய்ப்பினை வழங்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உரை சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் ஒரு கேள்வி ஒரு கேட்கலாம். வாய்ப்பு யாருக்காவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க.
இப்போ ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கிறாரு,
ஆமாம், சரி.
அவரால் கொடுக்க முடியல.
ஆ
இப்போ நம்ம கொடுத்துருக்க அதை வந்து அது ஜக்காத்தா கொண்டு கொடுத்துடலாமா?
அதாவது இது நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வி. முதலாவதாக ஒருவன், நான் ஆரம்பத்தில் என்னுடைய உரையில் தொடக்கத்தில் சொன்னேன், கடனாளி என்பவன் உண்மையிலே யாருன்னா அவனுக்கு இருக்கக்கூடிய கடனையும் அவனுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களையும் என்ன செய்யணும், அளவிட்டு கம்பேர் பண்ணணும். சொத்து கூடவா கடன் கூடவான்னு. கடன் கூட இருந்தால் அவங்க பேர் கடனாளி. சொத்து முப்பது லட்ச ரூபா சொத்து இருக்குது, அவனுக்கு மூணு லட்ச ரூபா கடன் இருக்குன்னா இவனுக்கு பேர் என்ன இல்லை, கடனாளி இல்லை, அவன் சொத்துல இருந்து கொடுக்க வேண்டும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. ரெண்டாவதாக நீங்கள் கேட்கும் உங்களுடைய நோக்கப்படி உண்மையிலேயே அவன்கிட்ட கொடுக்கறது காசு இல்லை, உண்மையாகவே காசு இல்லை. அப்ப நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டால் அவருக்கு அந்த கடனை தள்ளுபடி செய்யலாம். போனா போயிட்டு போகுது, தள்ளுபடி செய்கிறேன், ஒரு சகோதரன் நரகத்துக்கு போகக்கூடாது என்று தள்ளுபடி செய்யலாம். ரெண்டாவது விஷயம். மூணாவதாக நீங்க கேட்ட மெயினான கேள்வி என்னன்னு சொன்னா, நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், ஒரு தொகையை நான் அதுக்கு ஒதுக்குறேன், அந்த தொகையிலிருந்து தள்ளுபடி செய்யலாமா அப்படிங்கிறது உங்களுடைய மெயினான கேள்வி. தாராளமாக செய்யலாம். அதில் வந்து மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ஏனென்றால் இந்த ஜக்காத் என்பது யாருக்கு சேரும் என்று எட்டு பேர் கொண்ட பட்டியலை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிற போது, இன்னம சதகாத்து லில் ஃபுகராயி வல் மசாக்கின் வல் காரிமீன், கடனிலே மூழ்கி போயிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கும் இந்த ஜக்காத்தை கொடுக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடனிலிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு. பாருங்க, மார்க்கம் எவ்வளவு ஊக்கம் கடனுக்கு. அவன் வாங்கி தின்னுட்டு போனான் கடனுக்கு, அவன் வாங்கி செலவழிச்சதுக்கு ஜக்காத் நிதியிலிருந்து கொடுக்க சொல்லுது. காரணம் என்ன? அவன் கடனாளியா மௌத்தா போகக்கூடாதுங்கிறது தான். அதனால இந்த எட்டு பேர் கொண்ட பட்டியலிலே ஒருவன் கடனாளியாக இருப்பதால் உங்களுடைய ஜக்காத் நிதியிலிருந்து முழுசாகவோ அல்லது பகுதியாகவோ நீங்கள் அந்த கடனை தள்ளுபடி செய்யலாம். மார்க்கத்தில் நல்ல இது ஒரு நல்ல அம்சமும் கூட, நல்ல யோசனையும் கூட. மக்களுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி செய்யுங்கப்பா, அவ்வளோதானே சொல்லுங்க.
இந்த அளவில் இந்த அமர்வு நடைபெறுகிறது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.